ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம புது ராஜ்மஹால் ரோடு வழியாக தான் VR Fashion போக போகிறோம். உங்களுக்கு எக்ஸாக்டாக ரூட் சொல்லணும் அப்படின்னா இந்த ரோட்டில் கொஞ்சம் தூரம் நீங்கள் வந்துட்டே இருக்கும் போது லெஃப்ட் சைடில் லாலா ஸ்வீட்ஸ் இருக்கும், அதை ஒட்டி தான் கட் பண்ணோம். ஒரு அடையாளத்துக்கு உங்களுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் ஸ்மார்ட் இருக்கும், அந்த ரெட் கலர் போர்டு. அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் ஒரு சந்து கட் ஆகும். அதாவது லாலா ஸ்வீட்ஸை ஒட்டினா மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லாலா ஸ்வீட்ஸ், அது ஒட்டினா மாதிரி ஒரு ஆட்டோ பக்கத்தில் சந்து போகுது பாருங்கள். இந்த சந்து லக்ஷ்மிபுரம் இரண்டாவது தெரு. இந்த தெருக்குள்ளே வந்தோடனே நிறைய பேர் உங்களை கொண்டு போய் அந்த கடையிலே விட்டுருவாங்க. இல்லை கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. கொஞ்சம் தூரம் உள்ளே வாக் பண்ணி வாங்க. ரைட் சைடில் விநாயகா மெட்டல்ஸ்ன்னு இருக்கும். விநாயகா மெட்டல்ஸ்க்கு மாடியில் தான் நம்ம VR Fashion இருக்குது. விஆர் ஃபேஷனில் அடுத்த சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எவ்வளோ நாள் இருக்க போது என்ன அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Muruga's kitchen vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Madurai யே ட்ரெண்டிங்ல கலக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஷாப் தான். அடுத்த என்ன ஆஃபர் அடுத்த என்ன ஆஃபர்னு எல்லாரையும் கேட்க வைக்கக்கூடிய ஒரு ஷாப் நம்ம விஆர் ஃபேஷன்ல தான் இருக்கும். வீடியோட ஸ்டார்டிங்ல எக்ஸாக்ட் ரூட் காமிச்சிருக்கேன். இவங்க எங்க இருக்காங்கன்னா லக்ஷ்மிபுரம் இரண்டாவது தெருவில் விநாயகா மெட்டல்ஸ்க்கு மாடியில. எக்ஸாக்டா சொல்லணும்னா நம்ம ராஜ்மஹால்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல வந்தீங்கன்னா லாலா ஸ்வீட்ஸ்க்கு பக்கத்துல ஒரு சந்து கட்டாகும். அதுல வந்தீங்கன்னா விநாயகா மெட்டல்ஸ்க்கு மாடியில அந்த சந்தோட என்ட்ரன்ஸ்ல நீங்க வந்து நின்னாலே போதும், என்னம்மா VR Fashion போடுமா அந்த கடை தாமான்னு சொல்லி உங்களை கொண்டு வந்து விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பிரபலமான ஒரு கடை. இந்த கடையில பாத்தீங்கன்னா ஃபிளாட் ஆஃபர்ஸ் தான் கொடுப்பாங்க. அதாவது நீங்க இந்த கடைக்குள்ள வரும்போது எது எடுத்தாலும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சூப்பரான கவுன் மேலாவோட தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இங்க இருக்க எந்த ஐட்டம் நீங்க எடுத்தாலும் லெகின்ஸ் எல்லாம் ஒரு பீஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம், வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்ஸோட ட்ரெஸ்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப இச்சிங் இல்லாம ரொம்ப கம்ஃபர்டபுளா வேர் வேணும்னா காட்டன் தான் நம்ம போவோம். ஐம்பது ரூபாய்க்கு ஸ்டிச்சிங் சார்ஜே நம்மளால கொடுக்க முடியாது, பட் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அள்ளி வர போறா, துள்ளி வர போறா.
இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா கிராண்டான அம்ப்ரெல்லா குர்த்திஸ் தான் பார்க்க போறோம். சூப்பர் சூப்பர் வைப்ரண்ட் கலர்ஸ்ல இது பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு வித் பிங்க்ல நல்லா சூப்பரா ஒரு லாங் அம்ப்ரெல்லா வித் உங்களுக்கு ஒரு நாட்டும் வந்துருது. ஸோ இது ஃபுல்லாவே சீக்வன்ஸ் அண்ட் ஒரு லைக் ஒரு மிரர் பேட்டர்ன் மாதிரி ஒரு லுக்ல இருக்கும். இது வந்து சைஸ் பாத்தீங்கன்னா எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. சூப்பர் சூப்பர் கலர் காம்பினேஷன்ஸ்ல இது ஒரு பியூர் காட்டன். உங்களுக்கு எண்ட்ல இந்த மாதிரி சில்வர் ஃபாயில்ஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. ஃப்ரண்ட்லயுமே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க். ஸோ காட்டன் மேலா அப்படின்னா செம்ம காட்டன் மேலா போட்டிருக்காங்க. சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து குர்த்தி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா வெறும் இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே சேம் பியூர் காட்டன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஃபிளாரல் டிசைன் குர்த்தி. ஸோ இந்த குர்த்திஸோட ஆஃபர்ஸ் எவ்வளோ நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் பத்து நாள் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லைன் போட்ட மாதிரி ஒரு அழகான அம்ப்ரல்லா, லாங் அம்ப்ரல்லா குர்த்தி. எவ்வளோ தூரம் இருக்கு பாருங்க. நானே நல்ல ஹைட்டு சிக்ஸ் ஃபீட் இருக்கேன். ஸோ எனக்கே நல்ல லாங் அம்ப்ரல்லாவா இருக்கு. ஸோ இந்த அம்ப்ரல்லா குர்த்திஸ்லாம் நீங்கள் ஆன்லைனில் வாங்க முடியாது, ஒன்லி ஆஃப்லைன் மட்டும்தான். ஸோ சைஸஸ் பார்த்தீங்கன்னா எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இது டபுள் எக்ஸ்எல் சைஸு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். முன்னாடி வந்து எம்ப்ராய்டு ஒர்க் பண்ணி அழகாக ஒரு கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாந்தினி டைப் ஸ்டைலில் ஒரு அழகான காட்டன் குர்த்தி. முன்னாடி எம்ப்ராய்ட் வித் உங்களுக்கு சூப்பராக ஒரு ஜரி பேட்டர்னும் கொடுத்துருக்காங்க. எண்டில் இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ not நாட்டாக வர டிசைன் மாதிரி. இது சூப்பரான ஒரு வைப்ரண்ட் கேண்டி பிங்க் கலர். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குர்த்திலாம் இரநூறுபாய்க்கு வாங்கவே முடியாது. ஏன்னா ஸ்டிச்சிங் சார்ஜே இன்னைக்கு வந்து முந்நூறுரூபா நானூறுரூபா போயிட்டு இருக்கு. இது முன்னாடி பார்த்தீங்கன்னா அழகான மல்டி கலர் பிரிண்ட்ல மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த சூப்பரான குர்த்தியோட விலை வெறும் இருநூறு ரூபாய் மட்டும்தான். தௌசண்ட் ப்ளஸ் டிசைன்ஸ் இருக்கு. ஹோல்சேலில் கூட நீங்கள் இந்த ரேட்க்கு வாங்க முடியாது. பட் இவங்க ரீட்டைல்லே இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு சாஃப்ட் ஃபேப்ரிக் காட்டன். ஸோ உங்களுக்கு இங்கே ஒரு நாட் வந்துடுது. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி ஒரு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன் இருக்கு. ஸோ இதெல்லாம் நாங்கள் சாம்பிளுக்கு மட்டும் தான் காட்டுறோம். இது பார்த்தீங்கன்னா இங்கே பட்டன் சிம்பிளாக கொஞ்சம் போடணும்னு ஆசைப்படுறவங்க எம்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. இது ஒரு அழகான வைப்ரண்ட் கலர். ம அதாவது உங்களுக்கு ஒரு அழகான மஞ்சள். மஞ்சளில் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கலம்கரி பேட்டர்ன் இருக்கும்ல அந்த மாதிரி. ஸோ இது ஒரு அழகான ப்ளூ. இந்த ப்ளூ கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் ஒன்று இருக்கும். ஸோ சூப்பரான ஒரு ப்ளூவில் இங்கே ஃபுல்லாகவே உங்களுக்கு சமிக்கி அண்ட் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து அழகான ஒரு Black colour golden foil print போட்டு ஸோ இங்கேயுமே உங்களுக்கு கோல்டன் ஜரியில வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த இடத்துல வந்து நிறைய சுருக்க வச்சிருக்கும்ல அந்த மாதிரி ஒரு அம்ப்ரெல்லா பேட்டர்ன். சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு ஒரு அழகான ரெட் காம்பினேஷன். ஸோ பேக்கில் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கோட்டு. இந்த குர்த்தி இல்லாமல் இரநூறுபாய்க்கு அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிமூவபிள் கோட்டு. ஸோ உள்ள வந்து ஒரு பிளைன் குர்த்தி, வெளியே ஒரு கோட்டு. இந்த செட்டுமே உங்களுக்கு வெறும் இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர்லாம் வெறும் பதினேழாம் தேதி மார்ச் வரைக்கும் தான் இருக்கு. ஸோ நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு கேட்குறீங்க இந்த ஆஃபர் எப்போ எவ்வளோ நாளுன்னு. ஸோ நம்ம வீடியோ கீழேயும் போட்டிருப்போம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்போம். ஆன்லைன் கிடையாது, ஒன்லி ஆஃப்லைன் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஷார்ட் கோட்டு, உங்களுக்கு உள்ள வந்து ஸ்லீவ்லெஸ் பேட்டர்ன், வெளியே ஒரு கோட்டு. இதுவும் உங்களுக்கு வெறும் டூ ஹண்ட்ரட்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒயிட் பேஸில் ப்ளூ கலர், நல்ல பியூர் காட்டன். எண்டில் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு வீக்கட் குர்த்தி. அடுத்து ஒரு கிரே கலரில் உங்களுக்கு அழகான சூப்பரான மல்டி கலரில் வந்திருக்கு. ஸோ டார்க் கிரே அண்ட் ஒரு பீச் கலர். ஸோ not வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஒர்க்கு. ஸோ அடுத்து வந்து சூப்பரான ஒரு குர்த்தி. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு பாருங்கள் மிரர் த்ரெட் ஒர்க்கு. ரொம்ப கிராண்டான ஒரு டார்க் க்ரீன், ஃபாரஸ்ட் க்ரீன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி ஒரு குர்த்தி. இதெல்லாம் இல்லாமல் இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. உங்களுக்காகவே சூப்பரான பாந்தினி கருப்பு கலர்ல ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன்ல இந்த மாதிரி லாங் not வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு அழகான சூப்பரான ரயான் மெட்டீரியல். அவங்க மோஸ்ட்லி இங்கே காட்டன் அண்ட் ரயான் மட்டும்தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ இதுவுமே நல்லா கிராண்ட் ஒர்க் போட்ட ஒரு குர்த்தி. இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி எம்ப்ராய்ட் பண்ணி ஃப்ரண்ட்லையும் எம்ப்ராய்ட் பண்ணி நல்ல ஒரு floor length long umbrella kurti. So இது ஒரு rayon material. So rayon and cotton இந்த ரெண்டு ஃபேப்ரிக்ல தான் உங்களுக்கு இங்கே வந்துட்டு இருக்கு. ஸோ இது ஒரு பியூர் காட்டன் குர்த்தி. ஸோ இந்த வெயிலுக்குலாம் அப்படி சூப்பராக இருக்கும். நீங்கள் இதில் ஒரு பத்து குர்த்தி வாங்கி வச்சுக்கோங்க. லெகினுமே இங்கேயே இருக்குது. ஸோ நம்ம இங்கேயே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான குர்த்திஸ் எல்லாம் நம்ம விஆர் ஃபேஷனில் இப்போ சூப்பரான ஆஃபரில் போயிட்டு இருக்கு. Flat two hundred. இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா இதோட லென்த் பாருங்களேன் எவ்வளோ அகலமாக இருக்குது. ஸோ சூப்பரான குர்த்திஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது.
நீங்கள் இதை வாங்கிட்டு போய் நல்லா லாபம் வச்சு கூட விற்கலாம் இவங்க கிட்ட. ஸோ நிறைய பேர் வாங்கியும் விற்கிறாங்க. ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுலையுமே நீங்கள் இங்கே வந்து எடுத்துக்கலாம். இது ஒரு பியூர் காட்டன், உங்களுக்கு red with pink and white காம்பினேஷன்ல இருக்கு. இந்த மாதிரி குர்த்திஸ் மட்டும் இல்லாம நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க ஃபீடிங் குர்த்திஸ்லாம் இருக்கான்னு சொல்லி, அதுவும் இருக்கு, பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நிறைய லேடிஸ் கேட்டுட்டு இருந்த சூப்பரான ஃபீடிங் குர்த்திஸ் தான். இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. மெட்டீரியல் வேற லெவல்ல இருக்கு. ஸோ இங்க வந்து ஒரு ஃபீடிங் குர்த்தி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது அந்த அளவுக்கு. இந்த இடத்துல பாருங்க, ஒரு க்யூட்டான ஜிப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயுமே உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்கு, இந்த எண்டுலையுமே கொடுத்துருக்கு. ஃபங்க்ஷனுக்குலாம் போகும்போது நீட்டாக போட்டு போகலாம். பின்னாடி ஒரு நாட் கொடுத்துருக்கு. ஸோ உடம்பு இப்போ இருக்குது அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். நல்லா லென்த்தியாகவும் இருக்குது. சூப்பரான மெட்டீரியலை வெறும் இரநூறு ரூபாய்க்கு ஃபீடிங் குர்த்தி யாராலையுமே கொடுக்க முடியாது. தௌசண்ட் ப்ளஸ் டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது பாருங்க எவ்வளோ அகலமாக இருக்குன்னு சொல்லிட்டு super super colour combinations and super super பேட்டர்ன்ஸில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அழகான மெரூனில் கோல்டன் ஃபாயில் பிரிண்ட்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. சைஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து double X L, M to double X L size வரைக்கும் அவைலபிள் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து குண்டா இருக்கீங்க, ஒல்லியா இருக்கீங்க அப்போல்லாம், ஆனால் காட்டனில் சூப்பராக உங்களுக்கு மெட்டர்னிட்டி வேர் இங்கே இருக்குது. ஸோ ஃபீடிங் குர்த்தி வாங்கணும்னு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருக்காங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அட்ரஸையும் இந்த வீடியோவோட லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சூப்பர் சூப்பரான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்லாம் இங்கே அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பியூர் காட்டன். உங்களுக்கு ஒரு நாட், நல்லா லாங் not ஒன்று கொடுத்துட்றாங்க. இங்கே ஜிப்பு இருக்கிறதே நீங்கள் சொன்னால் தான் தெரியும். லைக் அந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு நல்ல ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஒரு ரேயான், அதாவது காட்டன் தான், உங்களுக்கு ரேயான் மிக்ஸ்டு மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா long three by four sleeve வந்து சிலதெல்லாம் ஷார்ட்டாக இருக்கும், பட் இது நல்லா லாங்காக கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. எனக்கு இந்த கலர் ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்தது. நல்ல பியூர் ரேயான் மெட்டீரியல். நான் வந்தோடனே எனக்கு இதை எடுக்கலான்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா இது ஃபீடிங் குர்த்தி. ரொம்ப சூப்பரான ஒரு மெட்டீரியல். இங்கே பாருங்க, அது பார்க்கும் போதே அதோட குவாலிட்டி தெரியும். இது அழகான ஒரு ப்ளூ கலர். ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் வேர் பண்ணீங்க அப்படின்னா. இந்த மாதிரி எக்கச்சக்கமான குர்த்திஸ் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆவாசா பிராண்டட் குர்த்திஸ். பெரிய சைஸ் இல்லையா, பெரிய சைஸ் இல்லையான்னு நிறைய பேர் கேட்பீங்க. த்ரீ எக்ஸ்எல்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. அது எல்லாமே தான் அடுத்து பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆவாசா குர்த்திஸ் தான். ஸோ இது எல்லாமே பிராண்டட் குர்த்திஸ். இது வந்து க்ளோஸ் நெக் வச்சு உங்களுக்கு சூப்பராக வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு L, X L, double X L, triple X L like அந்த மாதிரி சைஸஸ் வரும். இதெல்லாம் பெரிய பெரிய சைஸஸ். கலர் காம்பினேஷன் பாருங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பியூர் ரெட், ஒரு பிளைன் ரெட்ல ஃபுல்லாகவே ஃப்ளாரல் டிசைன்ஸ். ஸோ நம்ப மாட்டீங்க இந்த சைஸா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. த்ரீ எக்ஸ்எல் இது ஒரு அழகான எல்லோ கலர், செம்மையா இருக்கு. வெறும் இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது பாருங்க, ஒரு அழகான கிரே கலர். ஸோ இதுவுமே த்ரீ எக்ஸ்எல். இதுவும் ஒரு அழகான எல்லோ கலர். இது காட்டன். முன்னாடி காமிச்சது எல்லாமே ரேயான் மெட்டீரியல். இது ஒரு பியூர் காட்டன். உங்களுக்கு நீக்கு கீழே வரும். ஏன்னா நான் இப்போ பாருங்க ஜீன் போட்டு இது ஷார்ட்டாக இருக்கு, பட் இது லாங், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு மல்டி கலர், ஒயிட் பேஸ்ல ஒரு மல்டி கலர். இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா நம்ம V R Fashion தான் வரணும். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு யாராலையுமே கொடுக்க முடியாது.
அந்த மாதிரி ஒரு சூப்பரான கவுன் மேல போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ குர்த்திஸ் எல்லாம் பார்த்துட்டோம். இதுக்கு பேண்ட் நாங்கள் எங்க வாங்குறது? கண்டிப்பா நீங்க இங்க வந்து வாங்கலாம். ஒரே ஒரு லெகின் எடுத்தா கூட ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ரெண்டு லெகின் எடுத்தீங்கன்னா இரநூறுபா. ஸோ வாங்க அதெல்லாம் பார்த்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது இப்போ பார்த்த குர்த்திஸ்க்கெல்லாம் பேர் பண்ற மாதிரி சூப்பரான லெகின்ஸ். இவங்க லெகின்ஸ் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்றதுனால நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரா நீங்க இது வரைக்கும் தேடி தேடி பார்த்து கிடைக்காத கலர்ஸ் எல்லாமே இங்க அவைலபிள் இருக்கு. சைசஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு X L, double X L, triple X L மூணு சைஸ்ல சூப்பரா அவைலபிள் இருக்கு. காட்டன் நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பீஸ் கூட நீங்க இதுல வாங்கிக்கலாம். ஸோ ஒரே ஒரு லெகின் எடுத்துட்டு நூறு ரூபாய் பே பண்ணா தாராளமா நீங்க வாங்கிட்டு போகலாம். அந்த மாதிரி சூப்பரான லெகின்ஸ் எல்லாமே இங்க இருக்கு. அதோட கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கலர்ஸ் இருக்கு. இங்க நீங்க பார்த்துட்டு இருக்க லெகின்ஸ் எல்லாம் red, maroon, orange, yellow, pink, purple, blue, black, white, sandal. இது இல்லாம உங்களுக்கு ஆலிவ் கிரீன்லேயே மூணு கலர், பிங்க்ல மூணு ஷேடு, பீச்ல மூணு ஷேடு, ப்ளூல மூணு ஷேடு, கிரீன்ல மூணு ஷேடு, கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட கலர்கள்ல X L, double X L, triple X L இந்த மூணு சைசஸ்ல அவ்வளோ சூப்பர்வான மெட்டீரியல்ல ஒரு பீஸ் நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எப்பயுமே நம்ம சொல்லுவோம் ரெண்டு பீஸ் எடுக்கணும் அந்த மாதிரி. இந்த டைம் உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்தாலே நூறு ரூபாய்க்கு கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு குர்த்தி எடுத்துட்டு அதுக்கு பேர் பண்ற மாதிரி ஒரு லெகிங் முந்நூறு ரூபாய்க்கு ஒரு சூப்பரான குர்தா செட் வந்து உங்களுக்கு அமைஞ்சிரும். இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வாங்கணும் அப்படின்னா நம்ம VR Fashion வாங்க. இந்த ஆஃபர் ரொம்ப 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 குறைந்த நாட்கள் மட்டுமே. வெறும் பதினேழாம் தேதி மார்ச் வரைக்கும் வெறும் பத்து நாள் ஆஃபரா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது இல்லாம வேற என்னக்கா கலெக்ஷன் இங்க இருக்கு? எப்பயுமே நீங்க கேட்டுட்டு இருக்கக்கூடிய கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். வெறும் ஐம்பது ரூபாய்க்கு மெட்டீரியலோட ரேட்டே இன்னைக்கு நூறு ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபான்னு விற்கிது. ஸ்டிச்சிங் சார்ஜ் எல்லாம் சேர்த்தா இரநூறு முந்நூறு. பட் இன்னைக்கு இவங்க நம்மளுக்கு கொடுக்க போறது வெறும் ஐம்பது ரூபாய்க்கு. சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிட்ஸ்க்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸும் இங்க இருக்கு. ஆறு மாச குழந்தையில இருந்து ஆறு வயசு குழந்தை வரைக்கும் இங்க ட்ரெஸ் இருக்கு. வாங்க அதையும் பார்த்துடலாம். அடுத்து நீங்க பார்க்க போறது குட்டீஸ்க்கான அழகான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு டூ டு த்ரீ இயர்ஸ்ல ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எலாஸ்டிக் பேட்டர்னு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷர்ட் டைப்பு, உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வயசு வரைக்குமே இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. உங்க வீட்டு குட்டீஸ்க்கு நீங்க சூப்பர் சூப்பரா பார்த்து வாங்கலாம். இதெல்லாம் பாருங்க, டுவெண்ட்டி சிக்ஸ் சைஸு. ஸோ மெட்டீரியலும் சரி குவாலிட்டியும் சரி ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வெறும் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கங்க. இந்த ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய். ஸோ இது எடுத்துட்டீங்கன்னா இதுக்கு பேர் பண்ற மாதிரி உங்களுக்கு பாட்டம் ஷார்ட்ஸும் இருக்கு, பேண்ட்டும் இருக்கு, அதுவும் பார்க்கலாம். அடுத்து நீங்க இங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பேண்ட்டு. இதெல்லாமே பிளைன்ல உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பரா கேதரிங் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கீழே வந்து வர்றதுனால உங்களுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இது இல்லாம ஸ்ட்ரைட் கட் பேண்ட்டும் இருக்கு. ஒரு வயசுல இருந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு வயசு குழந்தைங்க வரைக்குமே இருக்கு. இல்லாம உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான பிரிண்டட்ல கூட வருது, பிளைன் இல்லாம. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி லைன்ஸ்லாம் கேட்பீங்க, நிறைய பேர் பிளைன் கேட்பீங்க, நிறைய பேர் பிரிண்டட் கேட்பீங்க. ஸோ எல்லா டைப்லையுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் சூப்பராக வந்துட்டு இருக்கு. இது எல்லாமே ஒரு பீஸ் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சைடு ஃபுல்லாவே பேண்ட் இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்ல இந்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே ஷார்ட்ஸ். ஷார்ட்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்ச மாதிரி சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. தென் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேண்டி டைப்பும் கொடுத்துட்டு இருக்காங்க.
குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி பேண்டி டைப் வேணும்னா நீங்கள் பேண்டி டைப் வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி ட்ரௌசர் டைப் வேணும்னா இந்த மாதிரி ட்ரௌசர் டைப்ல சூப்பராக வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஏஜ் உங்களுக்கு ஆறு வயசு வரைக்கும் இருக்கு. ஆறு மாதம் ஒரு வயசு குழந்தையிலேருந்து ஆறு வயசு குழந்தைங்க வரைக்கும் போடலாம். இது இல்லாமல் உங்ககிட்ட ஃப்ராக் கலெக்ஷன் கூட இருக்கு. அது ஆறு மாச குழந்தையிலேருந்து நாலு வயசு குழந்தைங்க வரைக்கும் போடுறது, அதுவும் பார்க்கலாம். அடுத்து நீங்க பார்க்க போறது குட்டீஸ்க்கான சூப்பரான ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் தான். ஆறு மாச குழந்தையிலேருந்து ஆறு அதாவது நாலு வயசு குழந்தைங்க வரைக்கும் இருக்கு. ஸோ இதெல்லாமே பாருங்க. ஸ்டிச்சிங் சார்ஜே நம்மளுக்கு இந்த இதுக்கு வராது, வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ சம்மர் சீசன் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போவே வெயில் அப்படி கொளுத்துது. குழந்தைங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஒரு வேர் பண்ணணும் வீட்டுக்கு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக வாங்கிக்கலாம். சிம்பிளாகவும் இருக்கும், அவங்களுக்கு இச்சிங் இல்லாமல் ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு வேராக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப லாங் ஃப்ராக்காக இருக்காது, மிடில் தான் இருக்கும், ஒரு மீடியம் ஃப்ராக் மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நம்ம VR Fashion வாங்க. ராஜ்மஹால் பக்கத்தில் லக்ஷ்மிபுரம் லாலா ஸ்வீட்ஸ்க்கு பக்கத்தில் ஒட்டினா மாதிரியே ஒரு சந்து கட்டாகும். அங்கே விநாயகா மெட்டல்ஸ்க்கு மாடியில் இருக்கக்கூடியதான் நம்ம VR Fashion. வீடியோட ஸ்டார்டிங்ல எக்ஸாக்ட் ரூட் அண்ட் லொகேஷன் காமிச்சிருக்கேன், கண்டிப்பா போய் விசிட் பண்ணுங்க. இப்போ நீங்க பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது ஒரு மெகா கவுன் மேளா. இதோட லாஸ்ட் டே பாத்தீங்கன்னா மார்ச் பதினேழாம் தேதி வரைக்கும் தான். வெறும் பத்து நாள் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இந்த வீடியோல கிராண்டான அம்ப்ரெல்லா குர்த்திஸ் எல்லாமே பார்த்திருக்கோம், வெரைட்டி ஆஃப் அம்ப்ரெல்லா குர்த்திஸ். இது மட்டும் இல்லாம ஃபீடிங் குர்த்திஸும் பார்த்திருக்கோம். அதுக்கு பேர் பண்ற மாதிரி லெகின்ஸ் பார்த்திருக்கோம். அட் லாஸ்ட் எண்ட்ல கிட்ஸுக்கான ஃபிஃப்டி ருபீஸ் கலெக்ஷன்ஸும் பார்த்திருக்கோம். இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க வாங்கணும் அப்படின்னா நீங்க VR Fashion visit பண்ணுங்க. ஆன்லைன் கிடையாது, ஒன்லி ஆஃப்லைன் மட்டும் தான். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல புது தகவலுடன் சந்திக்கிறேன். Bye, take care.
Valli வர போறா, துள்ளி வர போறா.